மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், நாளை காலை 5:30 மணிக்கு மேல் மங்கள வாத்தியத்துடன் துவங்கி இரண்டாம் கால யாக பூஜையானது நடைபெறும் என்பதை தெரிவித்துக்
ஏங்க, கோயில் பூசாரி எப்படி எங்க யாகசாலைக்கு வாங்க. கோயில் பூசாரி, கோவில் பூசாரி யார்?
Hello check. எல்லாம் வல்ல பிள்ளையின் மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலம் ஆதி முடிவுமில்லா தனிக்கூத்தாடும் அம்பலவான பெருமானோட பொன்னா திருவடிகளிலும் நான் அணிலும் போற்றுவது எம்பெருமான் முருகப்பெருமானோட பொன்னா திருவடிகளிலும் 1064 கலை இந்த மண் சேர்ந்த கலையும் உலகமெங்கும் பறைசாட்டி கொண்டிருக்கின்ற நம்ம ஆசிரியர் பெருமக்களோட பொன்னா திருவடிகளிலும் இந்த முத்தூரிலே எழுந்திருந்தி மோடியம்மனாக அருள்வாய்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அம்மனோட பொன்னா திருவடிகளிலும் நாளை காலை சரியாக 5 மணியிலே சிவாச்சரியாக மேத மங்களம் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதை முன்னிட்டு இந்த முத்தூரிலே அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த கோயில் முன்னிருந்து நடத்தி கொண்ட அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் முத்துவிநாயகர் கலைக்குழுவாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எங்களது நிகழ்ச்சி முதுவல் கடவுள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து எங்களது நிகழ்ச்சி துவங்கியிருக்கிறது. திரிபுரம் எரித்தான் தேவனே கரிமுகத்தோ வரிசையாயொற்றை கொம்பன் வல்லனே குமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்து பெருச்சாலி மேது நேரி அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
ஆ ஆ ஆ
அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம், துதி செய்வோம் நாமே.
தாம் தெய்ய தகதிகதோம்
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா
ஆசையார் தன்னாண்டே நானே நானே நன்னா
தனனே நானே நானே நன்னா.
செய்ய முந்தி குதி தேவநாயகரே எங்கள் மூக்கனராருடதன் மகனே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்கோ நல்ல முன்பிறந்த எங்கள் கட்டி கணபதி முன்னாடவா.
ஆசையார் தன்னானே நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யாருத்தாமிவாக்கு பலித்தது போல் எங்கள் ஒற்றுமையாடுதியும் வேளையில்.
ஆசையார் தன்னானே நானே நானே நன்னாதனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யார் பத்தானி வாக்கு பலித்தது போல் எங்க ஆடுது இவ்வேளையோ.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யாங்க வாரம் பூப்பழம் மங்கையரே நீங்க நாலு கோரம் தள்ளியாடு.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யா சுத்தி பூதாம்பரமே நீங்க சுத்து கோரம் தள்ளி நெல்ல.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யாங்காடுது வார்குமி அண்ணன் போல எங்க நடுங்குது வார்களில் பொஞ்சாலங்க.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
செய்யாங்கானா பாலாதன மாசாணியே நீ அருளால் வளர்ந்த தெய்வம் அம்மா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா. ஐயா ரகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
பாடியே பாட்டிலே பழமொழி தவந்துட்டாலே ஆடியே கால்களே மடியது விசிந்துட்டாலோ நாடியே நயஞ்சுரிட்டி மத்தாளம் அது குறைந்துட்டாலோ கூடிய சபையில் உள்ளோர் குற்றத்தை மன்னிப்பீர்.
ஆ ஆ ஆ மன்னிப்பீராக. தைய ரகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. செய்யார் தண்டாபாணி என்னும் கொண்டாடுங்கவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே என் சகலரும் கொண்டாடும் பெருங்கூட்டமே.
ஏய் செய்யார் தன்னானே நானே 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 நான்.